ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமணிதான் தாழ்வாழ்க. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ ருத்ர பிரச்சோதயா. இல்லக விளக்கத்து இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கத்து சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஓம் நமச்சிவாய. ரிஷபராசிக்காரங்களே, என்னடா இந்த பொண்ணு எடுத்த உடனே ஏதோ மந்திரமெல்லாம் படிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறீங்களா? ரிஷபராசிக்கு நம்ம பலன் சொல்ல போறோம் அப்படின்னா உங்களுடைய தெய்வமான சிவபெருமானை வணங்காம உங்களுக்கு பலன் சொல்ல முடியுமா? அதுதான் இப்போ சிவபெருமான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும். இதனால பல பேர் என்ன பண்ணுவாங்க, அப்பா இவர் அழிக்கிற கடவுள்பா, நம்ம இவரை வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சிலர் ஒதுக்குவாங்க. இவர் என்னத்தை அழிப்பாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் இவரை வழிபாடு செய்யலாமா வேணாமாங்கிறத பார்த்துக்கோங்க. இவர் என்னத்தை அழிப்பாருன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை அழிப்பார், நமக்கு நடக்கக்கூடிய தீயவற்றை அழிப்பார். புரியுதுங்களா? கெடுதலை அழித்து நல்லதை மட்டுமே கொடுக்கக்கூடியவர் தான் சிவபெருமான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சிவபெருமானை நீங்க வழிபாடு செய்வதனால உங்களுக்கு ஏதாவது தோஷம் இருக்கு, குற்றங்கள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னாக்கா அது எல்லாமே நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை அருளிடுவார். குறிப்பா பண ரீதியா ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கக்கூடிய வல்லமை சிவபெருமானுக்கு உண்டு. அப்படி எதுவும் பெருசா எனக்கு தெரியாதேமா, குபேர கடவுளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செஞ்சா மட்டும்தான் நமக்கு பணம் கொட்டும் அப்படின்னு ஒரு சிலர் நினைச்சிட்டு இருக்கீங்க. கிடையவே கிடையாதுங்க. பணப்பிரச்சனை நீங்கவும் பண வரவு அதிகமாகவும் நீங்க சொல்ல வேண்டிய சிவபெருமானுடைய மந்திர சொல் என்ன தெரியுமா? ஓம் நமோ சிவாய சர்வ குபேர வசி வசி ஓம். இந்த மந்திரத்தை திரும்பவும் சொல்றேன், நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. ஓம் நமோ சிவாய சர்வ குபேர வசி வசி ஓம். இந்த மந்திரத்தை நீங்க சொல்றதுனால, நீங்க சொன்னீங்க இல்லையா, மகாலட்சுமி தாயார் செல்வத்தின் கடவுள், குபேர கடவுள், பணக்கார கடவுள் அவரு, இவங்க ரெண்டு பேருடைய அருள் கிடைக்கும். இவங்க ரெண்டு பேருமே ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய செல்வ நிலையை இழந்த பொழுது சிவபெருமான் தான் இவங்களுக்கு அந்த செல்வ நிலையை திரும்பவும் கொடுத்தாருங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயார் ஒரு முறை தன்னுடைய செல்வ நிலையை இழந்துட்டப்போ அவங்களே வில்வ மரமாக உருவெடுத்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்ததுனால தான் இப்போ வரைக்கும் நம்ம வில்வ இலைகளை சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்கிறோம். இதனால நமக்கு நன்மைகள் உண்டு. அப்போ நம்முடைய வழிபாடு எப்படி இருக்கணும்? ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ரிஷபராசி தவறாம சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு வில்வ இலைகளோட போயிட்டு வழிபாடு செய்யணும். குறிப்பா வில்வ இலைகளால மாலை கட்டி போடலாம், இல்ல வில்வ இலைகளால அர்ச்சனை செய்யலாம். இதன் காரணமா உங்களுடைய செல்வ நிலை மேலோங்கும். அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம நீங்க குபேர கடவுளுடைய அருளாசி கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ குபேர பெருமானை வழிபாடு செய்யறதை விட சிவபெருமானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா குபேர கடவுள் உங்களுக்கு செல்வத்தை வழங்கிடுவார். ஏன்னா குபேர கடவுளுக்கு சிவபெருமான் தான் அந்த செல்வ நிலையை திருப்பி கொடுத்தார். சரிங்களா? ஸோ மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் குபேர பகவானுடைய அனுகிரகமும் பரிபூர்ணமா கிடைக்கணும்னா நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்யணும். இப்போ நம்ம ஒரு விளையாட்டுக்கு சொல்லுவோம் இல்லையா, இதுக்கு இது உதாரணமா சொல்றது கூட தெரியாது, ஆனா புரிஞ்சுக்கும். ஒரு கல்லுல 2 மாங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சிவபெருமானுடைய வழிபாடு செய்வதனால இந்த 2 தெய்வங்களுடைய அருளாசியும் கிடைக்கும். நம்முடைய நிலையில நல்ல உயர்வான நிலையை அடைய முடியும். குறிப்பா பணம் அப்படிங்கிறது நிமிஷத்துல நமக்கு உயர்வை கொண்டு வரும். இந்த மந்திரத்தை நீங்க முழுசா முழு மனதோட நம்பிக்கையோட சொல்லிட்டீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில இந்த சிவபெருமானுடைய அருள் ஆசியினால பணமழை பொழியும், பண பிரச்சனைகள் தீரும். ரிஷபராசிக்காரங்களே, ஏன் எனக்கு மட்டும் பணம் பணம்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிறைய பண தேவைகள், நிறைய பண நெருக்கடிகள் ரிஷபராசிக்கு உண்டு. கடன் மேல கடன் வாங்கி இங்க கடன் வாங்கி அங்க அடைக்கிறது, அங்க கடன் வாங்கி இங்க கடன் அடைக்கிறது, இதுதான் உங்க வாழ்க்கையில பெரும் பகுதியை பிடிச்சிட்டு இருக்குங்க. பிரச்சனையால பெரும் பாடுபட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பலன் சொல்ல வந்துட்டு உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு தரணுமா இல்லையா? அதற்கான தீர்வை சொல்லிட்டேங்க. சரிங்களா? சரி, இப்போ வந்து நம்ம இந்த வீடியோ பதிவு எதற்காக, தலைப்பு என்ன போட்டிருக்கேன், அது சம்மந்தமான பதிவுகளை பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களே, இந்த மந்திரத்தை ஒரு 3 முறை உச்சரிச்சுட்டு இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. சிவபெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டு. தலைப்பு என்ன போட்டிருக்கேன், எண்ணி 7 நாட்கள் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய 8 பிரச்சனைகள் தீரும்னு போட்டிருக்கேன். அது என்ன 8 பிரச்சனைகள்? நம்முடைய வாழ்க்கை நிலையை 8 8ஆ பிரித்து பார்த்தாங்க ஒரு அர்த்தமாவே இருக்கும். அப்படித்தாங்க ஒரு 8 பிரச்சனையால ரிஷபராசிக்கார வாழ்க்கை நிலையில கொஞ்சம் கஷ்டங்களும் கடினங்களும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. அந்த 8 பிரச்சனையை நம்ம சரி செஞ்சுட்டா எல்லாமே மாறப்போகுது. உயர்வா வாழ போறீங்க, உற்சாகமா வாழ போறீங்க. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாமா?
ரிஷபராசி ஒரு தவ வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. ரிஷிகள் மாதிரி, முனிவர்கள் மாதிரி. இவங்களை பார்க்குறவங்க எல்லாருமே இதனால என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் இவங்க நினச்சா மற்றவங்க பண்ண முடியாத விஷயத்தை கூட சர்வ சாதாரணமாக செய்ய முடியும். ஆனால் எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கிளியராக இருக்கக்கூடியவங்க. அதாவது நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டங்கிறது இப்போ மட்டும்தான். இந்த கஷ்டத்தை நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா பின்னாடி நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். இவங்களை நோக்கி 1000 குறுக்கு வழிகள் வரும், 1000 சந்தோஷங்கள் வரும். ஆனால் அதையெல்லாம் வேணாம், புரியுதுங்களா? எனக்கான வாய்ப்பை என்னுடைய தேவைகளை நானே பார்த்து அதுக்கு கடவுள் வந்துட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்தா மட்டும் போதும்னு கடவுள் மீது அதீத நம்பிக்கை கொண்ட இந்த ரிஷபம் இப்ப வரைக்கும் தனக்காக தன் கைதான் உதவிங்கிறத ரொம்ப உறுதியா நினைச்சு உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப நான் உங்களுக்கு பலன் சொல்லணும். ரிஷப ராசியில கோடான கோடி பேர் இருக்கீங்க. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதோ ஒரு பேர்ல ஏதோ ஒரு ஊர்ல இருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு எப்படி நான் பலன் சொல்ல முடியும்? இப்ப ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் கோடான கோடி பேர் இருப்பீங்க. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதோ ஒரு பேர்ல ஏதோ ஒரு ஊர்ல இருப்பீங்க. உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறது நான் எப்படி சொல்ல முடியும்னு பார்த்தீங்கன்னா பொது பலன்களா சொல்ல முடியும். ரிஷப ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க அதை வச்சு சொல்ல முடியும். அப்ப ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய karthigai நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், rohini நட்சத்திரம், mirugasirisham நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். இந்த நட்சத்திரங்கள் எல்லாருக்குமே பொது பலன்கள் பொருத்தமாகும். கிரக நிலைன்னு பார்த்தோம்னா உங்க ராசியில முழு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். ரொம்ப அற்புதமான அமைப்புங்க. அடுத்ததா தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் வக்ர கதியில உட்கார்ந்திருக்கார். பஞ்சமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். அடுத்ததா தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களோட முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் அவர் கூடவே தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானும் கூட்டணியில உட்கார்ந்துருக்காங்க. அடுத்ததா லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புத்திக்கு அதிபதியான புதன் பகவானும் உச்சபட்ச வாழ்க்கை நிலையை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானும் அதிலேயே ரொம்ப மோசமான பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவானும் 3 பேரும் கூட்டணியில வலம் வராங்க. ஸோ இதை பொறுத்து ரிஷபத்திற்கு நல்ல காலம்தாங்க. சொல்ல போனால் முதல் விஷயம், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையிலே முதல் பிரச்சனை சரியாக போகுதுன்னு சொன்னேன் இல்லையா? உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது, முழுசா குணமாக போறீங்க. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். ஸோ உடல் ஆரோக்கியம் சரியாக இருந்தால் மட்டும்தான் ரிஷபத்துடைய எல்லா செயல்பாடுகளும் வெற்றி அடையும். முதல் பிரச்சனை சரியாயிடுச்சு. அடுத்து ரெண்டாவது மூன்றாம் இடத்தை சூரிய பகவான் பார்க்குறாங்க. இதனால மனசுல இருந்த குழப்பம் கவலைகள் நீங்குது. ஒரு மனுஷன் அவன் செய்யக்கூடிய எல்லா செயல்பாடும் நல்ல வகையில இருக்கணும்னா அவனுடைய மனசை ஃபர்ஸ்ட் தெளிவா இருக்கணும். அவன் கரெக்டா ஒரு விஷயத்தை செய்யணும்னா எந்த ஒரு கவலையும் இல்லாம கான்சன்ட்ரேஷன் முழுக்க அவனுடைய செயல்பாடுல இருக்கணும். ஆனா இத்தனை நாளா ரிஷப ராசிக்கும் இதுவும் பாதிப்பாக தான் இருந்துச்சு, பிரச்சனையாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த ரெண்டாவது விஷயம் சரி செய்தால் மட்டும்தான் மன ஆரோக்கியம், கவலை இது எல்லாமே மறையுங்க. இந்த உங்கள் வாழ்க்கையில் அது எல்லாமே இல்லாமல் போகும். அடுத்து மூணாவது விஷயம், எதை பண்ணுறதுக்கும் நமக்கு தைரியம் வேணும் இல்லையா? ஸோ தைரியம் உண்டாகுது. இத்தனை நாளாக எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது ஒரு பயம் தொத்திக்கிட்டே இருந்துச்சு இல்லையா? பயம் விலகி தைரியம் உண்டாகுது. அடுத்து நான்காவது விஷயம், சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ தொழில் ரீதியாக வியாபாரம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இத்தனை நாளாக போட்ட முதலீடு எடுக்க முடியுமா அப்படின்னு தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ தொழிலை பொறுத்த வரைக்கும் செலவுகளும் இருக்குங்க, ஆனால் செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். ஸோ நான்காவது விஷயமும் சூப்பர். அடுத்து ஐந்தாவது விஷயம், புதிய ஆர்டர்கள் கிடைக்கும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இதுக்கு தானே நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம், பாடுபட்டோம். அடுத்து ஏழாவது விஷயம், உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இத்தனை நாளாக தயக்கத்தோட வேலை பார்த்துட்டு இருந்தீங்க. நாம் என்ன பண்ணாலும் மேலதிகாரியும் திட்டதான் போகிறாங்க. நம்ம என்ன செஞ்சாலும் நம்முடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கல. நம்ம என்ன செஞ்சாலும் நமக்கு பதவி உயர்வும் கிடைக்க போகிறதில்ல, சம்பள உயர்வும் கிடைக்க போகிறதில்ல. இப்படி புலம்பிட்டு இருந்த ரிஷபத்திற்கு இந்த காலகட்டத்தில் இந்த மாதம் முடியறதுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்கள் உழைப்புக்கேற்ற அங்கீகாரமும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்குங்க. அடுத்ததா இயந்திரம் மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்த நீங்கள் இனி கொஞ்சம் ஓய்விடுவதற்கான வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் உங்களுடைய வேலையில் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்படா நிம்மதி இருக்குன்னு நினச்சிங்க இல்லையா? இப்போ உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிம்மதியான சூழ்நிலை இருக்க போகுது. இதையடுத்து சொந்தக்காரங்களுடைய வருகை இருக்குங்க. அவர்களால் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. அதே மாதிரி சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் தாமதப்பட்டாலும் நீங்கள் ஆசைப்பட்ட சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் உங்கள் கைக்கு வந்து சேரும். சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் ரிஷபத்துடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்த முடிவை நிறைவேற்றுவதில் கண்ணும் கருத்துமாக இருக்க போறீங்க. அதை செயல்படுத்திக்கவும் போறீங்க. அடுத்து கலைத்துறையில் இருக்கவங்க சில அத்தியாவசிய தேவைகளுக்காக கொஞ்சம் செலவு செய்வீங்க. செலவுகளை வந்துட்டு கரெக்டாக பார்த்து பண்ணிட்டீங்க அப்படின்னா பணப்பற்றாக்குறையை சந்திக்காமல் தவிர்த்திடலாம். அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களை உடனே வெற்றி கிடைக்கும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் வெற்றி பெற கொஞ்சம் கவனமாக பாடங்களை படிக்கணும். மற்றபடி எல்லாருக்குமே மனக்குழப்பங்கள் நீங்கி சிந்தனை மேலோங்குங்க. மேலும் சொல்லணும்னா இந்த ரிஷபம் அப்படிங்கிறவங்க கலை நயம் மிளிரக்கூடிய சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதகத்துல சூரிய பகவான் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல வரார். ஏதோ ஒரு காரணத்தினால பாதிக்கப்பட்ட உங்க மன நிம்மதி மீண்டும் கிடைக்க போகுது. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூரிய பகவான் தான் இருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்கிறார். அடுத்ததா உறவுக்காரர்கள் கிட்ட இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்குது. அதாவது சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க மனசை வந்து பலப்படுத்துறார். அதே மாதிரி உத்தியோக பணியில் இருக்கவங்க மேல் அதிகாரி கிட்ட பாராட்டுகளை பெற போறீங்க. இவங்களை தொடர்ந்து சந்திர பகவானுடைய சஞ்சாரம் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்க போகுது. இவரை தொடர்ந்து செவ்வாய் பகவான் உங்க ராசியில 2ஆம் வீட்டுல இருக்கார். இவர் என்ன பண்றாருன்னா தொழிலுக்கு போட்டியா இருக்கக்கூடிய விரோதிகளை தோற்கடிக்க வைக்கிறார். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த குழப்ப நிலையை சரி செஞ்சு வைக்கிறார். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்குது. அடுத்து புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 11ஆம் வீட்டுல வரார். குறிப்பா பெண்களால பண வரவு உண்டாகுது. பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்துல கவனம் தேவை. புதன் பகவான் சாதகம்தான். பண விஷயத்துல ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்க சொல்றார். அடுத்ததா நல்லதை மட்டுமே செய்ய தெரிஞ்ச குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 1ஆம் இடத்துல இருக்கார். தொழிலுக்கு விரோதமாக நடந்து கொண்ட நண்பர்கள் கூட இப்ப உங்களை புரிஞ்சுப்பாங்க. நாங்க செஞ்சது தப்பு தான் உணர்ந்துகிட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு நிற்பாங்க. அதே மாதிரி வெளி வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவானால உங்களுக்கு செல்வாக்கு அதிகமாகுது. எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய போறீங்க. அடுத்து உங்களுடைய அதிபதி சுக்கிர பகவான் உங்க ராசியில 11ஆம் இடத்துல இருக்கார். இவர் என்ன பண்றாருன்னா காதலியை கரம் பிடிக்க வைக்கிறார், காதலனை கரம் பிடிக்க வைக்கிறார், மகிழ்ச்சியை கொடுக்கிறார், குழந்தை பாக்கியத்தை பெறக்கூடிய யோகத்தை கொடுக்கிறார். என்னென்னலாம் குறையா இருந்ததோ அதெல்லாம் உங்க வாழ்க்கையில நிறைவா இருக்க போகுதுங்க. இது மட்டும் இல்லாம சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். இவர் என்ன பண்றாருன்னா எச்சரிக்கையோட இருக்க சொல்றார். வண்டி வாகனங்களை இயக்கிறப்ப கவனமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம இது சொல்றது வந்து உங்களுக்கு எச்சரிக்கை தாங்க, பயம் வேண்டாம். சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஓகேங்களா? அதே மாதிரி பண விஷயங்களை அலட்சியம் காட்டாதீங்க. பண வரவு தாராளமாக இருக்கும். ஆனால் கொடுக்கல் வாங்கலையோ, கடன் கொடுக்கறதோ, கடன் வாங்குறதோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல மற்றவங்களுக்கு பண உதவி செய்கிறதோ, மற்றவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறதுக்கு ஜாமீனுக்கு நிற்கிறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு பாதகமாக இருக்குது. ஸோ உஷாராக இருந்துக்கோங்க. இவரை தொடர்ந்து ராகு பகவான், பாம்பு கிரகமான இந்த ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல வராரு. இவரால் உங்களுக்கு பிள்ளைகளால் இருந்த தொல்லைகள் கொஞ்சம் குறையும். புதுசாக வீடு மாறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். கணவன் மனைவி உறவை மகிழ்ச்சிகரமாக வைக்கிறார். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் பாதிப்பே இல்லைன்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய தொல்லைகள் எல்லாமே விலக போகுதுங்க. எல்லாத்தையும் நீங்கள் சமாளிச்சிடலாம். அடுத்து ராகு பகவானுடைய தம்பியான கேது பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தோம்னா 5ஆம் வீட்டில் நிற்கிறார். இவரை பொறுத்த வரைக்கும் முழுசாக உங்களுக்கு நல்லது மட்டுமே பண்ணுறார். அசாத்திய துணிவோடு தொழிலை நடத்துவீங்க. உங்களுக்கு வேண்டாத விரோதிகள் எல்லாம் உங்ககிட்ட பணிஞ்சு போவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் உயர்வாக இருக்க போறீங்க. அதே மாதிரி உங்களால் நிறைய மக்கள்களுக்கு நன்மைகள் உண்டாக போகுது. சொல்ல போனால் பிரச்சனைகள் எல்லாமே மறையக்கூடிய நேரம். உங்களுடைய நிதி நிலைமையும் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. எல்லாமே சாதகமாகவே இருக்குது. ஒரு சில விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத சொல்லட்டுமா? நிலம் தொடர்பான தகராறுகள், அது சம்மந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ்க்கு அலையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லா விதங்களையும் கவனம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டுறப்ப கவனம் தேவை. பயணங்களின் போதும் உடைமைகள் மற்றும் ஆரோக்கியத்தின் மீதும் அக்கறை தேவை. இதை மட்டும் எச்சரிக்கையான விஷயமா பார்க்குறாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் நீங்களே எது நமக்கு சரிப்பட்டு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு படிப்பில் ஆர்வத்தை ஏற்படுத்தி படிங்க. அதே மாதிரி விரும்பிய வெற்றியை அடைய கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். அதையும் மனசில் வச்சுக்கோங்க. மற்றபடி ரிஷபராசிக்கு எல்லாமே நீங்கள் திட்டம் தீட்டுற மாதிரி தாங்க உங்கள் வாழ்க்கை நிலை இருக்குது. கடவுள் வந்துட்டு 100க்கு 90% சாதகம். மீதி இருக்கக்கூடிய அந்த 10% மட்டும் நீங்கள் பார்த்து சரி செஞ்சுக்கிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கார். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. karthigai நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். சூரிய பகவானால கூலி வேலை செய்தாலும் சரிங்க, இல்லை எந்த வேலை செய்தாலும் சரி, எந்த துறைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி, முன்னேற்றம் உண்டாகுது. வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்களா, அந்த முயற்சிகளை வெற்றி உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலும் வெற்றி பெற போறீங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்குது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இப்போ நிறைவேற போகுது. உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில உயர்வை பார்க்க போறீங்க. வருமானத்துக்கு ஒரு குறைவும் இருக்காதுங்க. அதிகமாகவே உங்கள் வருமானம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அடுத்து rohini நட்சத்திரம், ராகுவும் குருவும் இவங்களுடைய பரிவர்த்தனையால யோகமான பலன்களை அனுபவிக்க போறீங்க. வருமானம் அதிகமாகுது, பொன் பொருள் சேருது, வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாக முடியுது. பணியாட்களுக்கு கூட நல்ல ஒத்துழைப்பு அதிகமாகும். குடும்பத்தில் உங்களுக்கு இருந்த குழப்பங்கள் எல்லாமே விலக போகுது. mirugasirisham நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகம்தான். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் வாக்குஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றது நெருக்கடிகளை கொஞ்சம் கொடுப்பார். மற்றபடி உங்களுக்கு சாதகமாக நிற்பார். அடுத்து குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி வைக்குது. இழுபறியாக இருந்த வேலையை நடத்தி வைக்குதுங்க. ஒரு சிலருக்கு புதுசாக இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரியான யோகம் உண்டாகுதுங்க. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எல்லாம் முன்னேற்றம் அடைய போறீங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு பல நாள் கனவுகள் இப்ப நனவாக போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் தேவைங்க. ஆக மொத்தத்துல இந்த காலகட்டத்துல பண பற்றாக்குறை இருக்காது. குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்க போகுது. திடீர் பணவரவு ஏற்பட போகுது. எப்பயோ கொடுத்த பணம் தன்னால திருப்பி வரப்போகுது. நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்க போகுது. தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வாய்ப்பு கிடைக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்கிறது வெள்ளிக்கிழமைகள் தோறும் அருகில் உள்ள ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்திற்கு சென்று மஞ்சள் குங்குமத்தால் அர்ச்சனை செய்து மல்லிகை பூ மாலை சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய உங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக அமையுங்க. இந்த அம்மனுடைய வழிபாடுங்கிறது உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி சுகம் உண்டாகும், உங்களுடைய வாழ்க்கை வளமாக மாற்றி கொடுக்கும். நன்றி, வணக்கம்.